UNIFIED pension scheme அப்படிங்கிறது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் புதுசாக கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு பென்ஷன் ஸ்கீம். தமிழ்நாடு சட்டசபையில் நிதி அமைச்சர் வந்து தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இந்த பென்ஷன் திட்டத்தை கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன அம்சங்கள் இருக்குது அப்படிங்கிறத இதில் பார்த்துடலாம். இதை வந்து ஏப்ரல் 1, 2025லேருந்து நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இது என்ன காரணத்துக்காக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஓய்வூதிய பலன்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நேர்மையாக அணுகிறதுக்காக இந்த திட்டம் கொண்டு வந்திருக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டினுடைய ஒரு கருத்தாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதுவரைக்கும் என்னென்னலாம் ஓய்வூதிய திட்டங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம், உதாரணத்துக்கு OPS, NPS, CBS இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு இந்த திட்டத்தை என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னம்னா கொண்டு வந்திருக்காங்க. இந்த புதிய ஓய்வூதிய திட்டம் ஏப்ரல் 1, 2025 முதல்ல என்ன செய்கிறாங்க அப்படின்னம்னா நடைமுறைக்கு கொண்டு வர போகிறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். ஒரு நபர் வந்து தான் பணி செஞ்ச கடைசி 12 மாத ஊதியத்தினுடைய சராசரியில் 50% என்ன செய்வாங்க அப்படின்னம்னா ஓய்வூதியமாக அவங்களுக்கு கிடைக்கிற வகையில் இந்த திட்டம் வந்து இருக்குது. ஒரு நபர் குறைஞ்சபட்சமாக 25 வருஷம் அவர் பணி செஞ்சிருந்தால் மட்டும்தான் அவருக்கு என்ன செய்யும் அப்படின்னா முழு ஓய்வூதியம் கொடுப்பாங்க. இந்த ஓய்வூதியத்திற்கான குறைந்தபட்ச பணிக்காலமாக 10 வருஷத்தை நிர்ணயிச்சிருக்காங்க. ஒருத்தர் 9 வருஷம் வேலை பார்த்தா கூட அவருக்கு இந்த ஓய்வூதியம் கிடைக்காது. 10 வருஷம் ஒருத்தர் வேலை பார்த்துருந்தாருன்னா அவருக்கு மாதந்தோறும் 10,000 என்ன செஞ்சுருப்பாங்கன்னா ஓய்வூதியமாக கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் அகவிலை நிவாரணம் அப்படின்னு ஒன்று புதுசாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி டியர்னஸ் அலவன்ஸ், அகவிலை படி அப்படிங்கிற சொல் வந்து பயன்படுத்தப்பட்டது. இப்போ All India Consumer Price Index for Industrial Workers அப்படிங்கிறவங்க ஒரு குறியீடை வந்து நியமிச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் அகவிலை நிவாரணம் வழங்கப்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு பணியாளர் ஓய்வு பெறும் பொழுது கிராஜுவிட்டி கூட லம்சம் அமௌண்ட்டும் கிடைக்கும் அப்படின்னு இந்த ஸ்கீமில் சொல்லியிருக்காங்க. இந்த லம்சம் அமௌண்ட் வந்து தான் கடைசியாக வாங்கின சம்பளத்தில் 10ல் ஒரு பகுதி தான் லம்சம் அமௌண்ட்டு. அந்த அமௌண்ட்டை தான் வேலை பார்த்த வருஷங்களை மாதமாக கன்வெர்ட் பண்ணி என்ன செஞ்சிருவாங்கன்னா கொடுத்துருவாங்க. இன்கேஸ் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே ஒருத்தர் இறந்துட்டார் அப்படின்னம்னா அவருடைய கடைசியாக பெற்றிருப்பார்ல அந்த இதில் அடிப்படை ஊதியத்தில் 60% என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னம்னா அந்த குடும்பத்துக்கு மாதம் மாதமாக ஓய்வூதியமாக கொடுப்பாங்க. ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கும் யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீமுக்கும் உண்டான வேறுபாடு என்னென்னு பார்த்துடலாம். முதல்ல நிதி. OPSஐ பொறுத்த மட்டும் நிதி வந்து முழுக்க முழுக்க கவர்மெண்ட் தான் கொடுக்கும், பணியாளர்களுடைய பங்களிப்பு இல்லை. ஆனால் UPSஐ பொறுத்த மட்டும் பணியாளர்களும் கவர்மெண்ட்டும் சேர்ந்து தான் இதில் என்ன செய்யணும் அப்படின்னம்னா நிதி வந்து கொடுக்கப்படும். இன்ஃப்ளேஷனை பொறுத்த மட்டும் ஓபிஎஸ்சில் டிஏவை கால்குலேட் பண்ணி தான் அவங்க கொடுக்குறாங்க. அதனால் அங்கே பிரச்சனை இல்லை, இன்ஃப்ளேஷன். ஆனால் யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீமை பொறுத்த மட்டும் இவங்க வந்து டியர்னஸ் ரிலீஃப் அப்படின்னு ஒன்று புதுசாக சொல்கிறாங்க. ஸோ அதை அவங்க எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இங்கே இன்ஃப்ளேஷன் வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். ரிஸ்க் அப்படிங்கிற ஃபேக்டரை பொறுத்த மட்டும் ஓபிஎஸ்சில் எந்த விதமான ஒரு ரிஸ்க்குமே கிடையாது. ஆனால் யூபிஎஸ்சில் அவங்க வந்து மியூச்சுவல் ஃபண்டில் எல்லாத்துலேயும் அவங்க கொடுக்க போகிறாங்க. அதனால் அங்கே மார்க்கெட் வந்து எந்த மாதிரி இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ரிஸ்க் வந்து நமக்கு இருக்கும். அடுத்ததாக கவர்மெண்ட் வந்து பெரிய நிதிச்சுமையில் இருக்குது அப்படிங்கிறனால தான் அந்த OPS திட்டத்தையே வந்து கைவிடுறாங்க. ஏன்னா அதில் முழுக்க முழுக்க கவர்மெண்ட் தான் கொடுக்கணும் அப்படிங்கிறனால. பட் யூபிஎஸ்ஸை பொறுத்த மட்டும் கவர்மெண்ட்டினுடைய நிதிச்சுமையை குறைக்கிறதுக்காகத்தான் இதை கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா பாதி பங்களிப்பு வந்து பணியாளர்களும் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுனால. இந்த OPS வந்து 2004க்கு முன்னர் வேலைக்கு வந்தவங்களுக்கும் அதுக்கு அடுத்து வேலைக்கு வந்தவங்களுக்கு யூபிஎஸும் என்ன செய்யணும் வரும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஒரு நபர் வந்து 30 வருஷம் வேலை பார்த்துருக்காரு. அவர் கடைசியாக வாங்கின பேசிக் பே வந்து 50,000 ரூபா, டிஏ வந்து 20,000 ரூபா அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ அப்படி இருந்துச்சுன்னா ஓபிஎஸ்சில் அவர் எவ்வளவு வந்து பென்ஷனாக வாங்குவார், யூபிஎஸ்சில் எவ்வளோ வாங்குவார் அப்படிங்கிற ஒரு கேல்குலேஷனை பார்த்துக்கலாம். ஓபிஎஸ்ஸை பொறுத்த மட்டும் அவர் வந்து மாதம் 35,000 ரூபா வாங்குவார். அவருக்கு வருஷத்துக்கு 4,20,000 ரூபா பென்ஷனாக கிடைக்கும். இதே இது யூபிஎஸ்சில் பார்த்தோம் அப்படின்னா அவர் மாதத்துக்கு 52,500 ரூபா வாங்குவார், வருஷத்துக்கு 6,30,000 ரூபா வாங்குறாரு. ஆனால் இந்த யூபிஎஸ்ஸை பொறுத்த மட்டும் என்னென்னா இந்த மார்க்கெட்டில் எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து இது என்ன செய்யும் அப்படின்னம்னா மாறுபடும். இந்த யூபிஎஸ்சில் இன்னும் சில கால்குலேஷன் இருக்குது. உதாரணத்துக்கு பென்ஷன் வாங்குவார், ப்ளஸ் அது கூட லம்சம் அமௌண்ட்டு என்ன செய்வார் அப்படின்னம்னா அவர் வந்து வாங்குவார். ஆனால் இதில் எவ்வளோ வருஷம் அவங்க வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து UNIFIED PENSION SCHEME அப்படிங்கிறது வந்து நல்லதாக இருக்கும். சுருக்கமாக சொல்ல போனோம் அப்படின்னம்னா ரொம்ப அதிகபட்சமாக வேலை பார்க்குறாங்க பணிக்காலம், உதாரணத்துக்கு 25 வருஷம் அதுக்கு மேலே வேலை பார்க்குறவங்களுக்கு UPS வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். ப்ளஸ் மார்க்கெட்டும் அதுக்கு ஒத்துழைக்கணும். ஆனால் குறைஞ்ச வருஷங்களில் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு எந்த விதமான ரிஸ்க்குமே இல்லாமல் ஒரு சரியான பென்ஷன் கிடைக்கக்கூடியதுக்கு OPS.